எங்கள் பல கோடி மறைப்பொருளான உம்மை மனங்களில் சிறை வைத்தோம். மறைப்பொருளானவரே உம்மை மனங்களில் சிறை வைத்தோம். குறையுள்ள கோவிலிலே உம்மை கொண்டு நாம் கொடி வைத்தோம். இறைவனுள் புகழ் பாட இங்கே இதயங்கள் பல கோடி. துறையெல்லாம் கடந்தவரே உன் துணை ஒன்றை நாம் தேடி. அன்பும் பேரறிவோம் தூய அறிவென்றும் நாம்
தெளிவோம்.
அன்பும் பேரறிவோம்
தூய அறிவென்று யாம் தெளிவோம். இன்பம் நீர் என தெளிவோம். நல்ல இரக்கம் நீர் என மொழிவோம்.
இறைவன் புகழ் பாட
இங்கே இதயங்கள் பல கோடி.
துறையெல்லாம் கடந்தவரே
உம் துணையொன்றை நாம் தேடி.
இறைவன் புகழ் பாட
இங்கே இதயங்கள் பல கோடி. துறையெல்லாம் கடந்தவனே உம் துணையொன்றை நாம் தேடி.
இறைவா, உமது அருளால் உம் பிள்ளைகளாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நாங்கள் ஒளியின் மக்களாக இருக்க விரும்பினீரே. அதனால் நாங்கள் தவறு என்னும் இருளில் சிக்கிக் கொள்ளாமல் உண்மையின் பேரொளியில் என்றும் சிறந்து விளங்க அருள் புரிவீராக. உம்மோடு பரிசுத்தாவின் ஐக்கியத்தில் இறைவனாக என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
மாதத்தில் முதல் சனி, பொதுக்காலம் 13ஆம் வாரம். பழைய தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்படுகின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். முதல் வாசகம்.
என் மக்களாகிய இஸ்ரவேலை முன்னைய நன்னிலைக்கு கொண்டு வருவேன். இறைவாக்கினர் ஆமோஸ் நூலிலிருந்து வாசகம். ஆண்டவர் கூறுவது: அந்நாள்களில் விழுந்து கிடக்கும் தாவீதின் கூடாரத்தை மீண்டும் உயர்த்துவேன். அப்பொழுது ஏதோமில் எஞ்சியிருப்போரையும் எனது பெயரை தாங்கியிருப்போருக்கும் பிற இனத்தார் அனைவரையும் அவர்கள் தங்கள் உடைமை ஆக்கிக் கொள்வார்கள் என்கிறார் இதை செயல்படுத்தும் ஆண்டவர். இதோ நாட்கள் வரப்போகின்றன, என் மக்களாகிய இஸ்ரவேலை முன்னைய நன்னிலைக்கு கொண்டு வருவேன். அவர்கள் பாழடைந்த நகர்களை திரும்ப கட்டி அவற்றில் குடியேறுவார்கள். பழத்தோட்டங்கள் அமைத்து அவற்றின் கனிகளை உண்பார்கள். நான் அவர்களுக்கு அளித்திருக்கும் நாட்டிலிருந்து இனி ஒருபோதும் அவர்கள் பிடுங்கப்பட மாட்டார்கள் என்கிறார் உங்கள் கடவுளாகிய ஆண்டவர். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவா உமக்கு நன்றி.
இறைவன் தம் மக்களுக்கு நிறைவாழ்வை வாக்களிக்கின்றார்.
ஆண்டவராம் இறைவன் உரைப்பதை கேட்பேன். தம் மக்களுக்கு, தம் பற்றுமிகு அடியாருக்கு நிறைவாழ்வை அவர் வாக்களிக்கின்றார். பேரன்பும் உண்மையும் ஒன்றையொன்று சந்திக்கும். நீதியும் நிறைவாழ்வும் ஒன்றையொன்று முத்தமிடும். மண்ணினின்று உண்மை முளைத்தெழும், விண்ணினின்று நீதி கீழ்நோக்கும். நல்லதையே ஆண்டவர் அருள்வார், நல்விளைவை நம் நாடு நல்கும். நீதி அவர் முன் செல்லும், அவர் தம் அடி சுவடுகளுக்கு வழிவகுக்கும்.
இறைவன் தம் மக்களுக்கு நிறைவாழ்வை வாக்களிக்கின்றார்.
மக்களுக்கு நிறைவாழ்வை அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இந்நாடுகள் எனது குரலுக்கு செவி சாய்க்கின்றன, எனக்கும் அவற்றை தெரியும், அவையும் என்னை பின்தொடர்கின்றன என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் 9 திருவசனங்கள் 14-17 வரை. அக்காலத்தில் யோவானின் சீடர் இயேசுவிடம் வந்து, நாங்களும் பரிசேயரும் அதிகமாக நோன்பு இருக்க உம்முடைய சீடர்கள் ஏன் நோன்பு இருப்பதில்லை என்றனர். அதற்கு இயேசு அவர்களை நோக்கி, மணமகன் தங்களோடு இருக்கும் வரை மணவிருந்தினர்கள் துக்கம் கொண்டாட முடியுமா? மணமகன் அவர்களை விட்டு பிரிய வேண்டிய காலம் வரும், அப்பொழுது அவர்களும் நோன்பு இருப்பார்கள். மேலும் எவரும் பழைய ஆடையில் புதிய துணியை ஒட்டு போடுவதில்லை. ஏனெனில் அந்த ஒட்டு ஆடையை கிழித்துவிடும், கிழிசலும் பெரிதாகும். அதுபோல பழைய தோற்பைகளில் புதிய திராட்சை மதுவை ஊற்றி வைப்பதில்லை. ஊற்றி வைத்தால் தோற்பைகள் வெடிக்கும், மதுவும் சிந்தி போகும், தோற்பைகளும் பாழாகும். புதிய மதுவை புதிய தோற்பைகளில்தான் ஊற்றி வைப்பர். அப்போது இரண்டும் வீணாய் போகா என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
வாக்குப்புகழ். The day will come when they will fast. மத்தேயு 9:15. காலம் வரும், அப்போது அவர்களும் நோன்பு இருப்பார்கள். கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, இன்று நோன்பை பற்றிய சிந்தனையாக தியானமாக நம் வாசகங்கள் அமைகின்றன. இறைவன் விரும்பும் நோன்பு எது? வெளி அடையாளத்திற்காகவோ விளம்பரத்திற்காகவோ அல்ல, மாறாக நம் உள்ளத்திலே நம்முடைய பலவீனங்கள், பாவங்கள், குறைகள், குற்றங்கள் இவைகளுக்கு கழுவாயாக, பரிகாரமாக இறைவனுடைய இரக்கத்தை பெறுவதற்காக செய்வதுதான் நோன்பு. இன்னும் சொல்ல போனால் தமிழில் அல்லது சமஸ்கிருதத்தில் இருக்கக்கூடிய ஒரு பழைய பழமொழி, லங்கனமே பரம ஔஷதம். லங்கனம் என்றால் வயிற்றை காயே போடுதல். பரம ஔஷதம் மிக சிறந்த மருந்து. ஏதாவது உடல் நலம் கோளாறா, காய்ச்சல் அடிக்கிறது அல்லது வேறு ஏதாவது கோளாறாக இருந்தால் சாதாரணமாக சாப்பிடுவதை விட அதை பட்டினி போட்டு எளிய உணவாம் கஞ்சியை குடி, சரியாகிவிடும். மருந்து மாத்திரை சாப்பிடுவதை விட. சமஸ்கிருதத்திலிருந்து வந்து தமிழிலே வழக்காக இருப்பதை நாம் அறிவோம். Until a person has been reborn, putting aside the old person and putting on the new, he or she cannot fast aright. St. Jerome.
பழையன கழிந்து புதியன புகுந்து புதுப்பிறப்பாவதே ஏற்ற நோன்பு. முழுவதுமாக total annihilation, total transformation, total reformation, முழுமையான மாற்றமாக இருத்தல் வேண்டும். ஆகவே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த நற்செய்தியில பழையதோடு சேர்த்து புதியதை ஒட்டு போடாதீர்கள், ரெண்டும் ஒட்டாது. அவர் சொல்லிய போதனை இன்றைக்கும் பொருந்தும், நாளைக்கும் பொருந்தும். இயேசுவின் காலத்தில் வெல்டிங் இல்லை, டார்ச் லைட் இல்லை, கேஸ் சிலிண்டர்ஸ் கிடையாது. ஏழை மனிதன் ஒரு ஓட்ட சைக்கிள் ஒன்று வச்சிருக்கிறாரு, உடஞ்சி போகுது. இந்த முன்னால் இருக்கக்கூடிய பார் உடஞ்சி போகுது. கடைக்கு எடுத்துட்டு போய், ஐயா இது உடஞ்சி போச்சு, இதை வெல்டிங் பண்ணி கொடுங்க அப்படின்னாரு. கடைக்காரர் சொல்றாரு, இது தேராதுங்க, வெல்டு பண்ணுனா அந்த இடத்துல நிற்கும், அடுத்த இடத்துல உடஞ்சிடும். ஐயா எனக்கு புது சைக்கிள் இப்போ வாங்க முடியாது, நீ எனக்கு செஞ்சு கொடு. சரி, செஞ்சு கொடுப்பாரு. ஒரு வாரம் தான் தாங்கும், அடுத்த இடத்துல உடஞ்சிரும். ஏற்றுக்கொள்ளாவிட்டால் மறுபடியும் இதை ஒட்டி கொடு அப்படின்னா மறுபடியும் செலவு தான் வைக்கும். பழையன கழிதல், புதியது ஒட்டாது. அடுத்தது டார்ச் லைட்ல செல் போடுறோம். பேட்டரி செல் போடும் பொழுது டார்ச் லைட்டினுடைய வெளிச்சம் மங்கிக் கொண்டே போனதென்றால் ரொம்ப சிக்கனமான பேர்வழி என்று நினைத்து கொண்டு, ஒரு செல்லு பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்குது, ஒரு புது செல்லை ஒன்று போடுவோம் அப்படின்னு போட்டீங்கன்னா புது செல்லுக்கு இருக்கக்கூடிய பவரும் போயிடும். பழையன முழுமையாக எடுத்து விட்டு அதை அப்படியே எடுத்து குப்பை தொட்டியில போட்டுட்டு புது செல்லு போட்டா ஒழுங்கா வேலை செய்யும். பலன். ஏற்று காலத்துல இதெல்லாம் இருந்துச்சா? இல்லை. ஆனா இயேசுவின் போதனை இதற்கும் பொருந்தும். அதே போன்று நம்முடைய உள்ளத்திலே ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால், இங்கேயும் இருப்பேன் அங்கேயும் இருப்பேன். அந்த பாட்டியை பத்தி நான் அடிக்கடி சொல்வேன் இல்லையா, மைக்கேல் சமணசானவரே உனக்கும் ஒரு முத்தம், கீழே இருக்கிற பேயே உனக்கும் ஒரு முத்தம், ரெண்டு பேரையும் நான் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கிறேன். மோட்சத்துக்கு வந்தா நீ பாத்துக்க, நரகத்துக்கு வந்தா நீ பாத்துக்க. செல்லாது. யாருக்கு முழுமையான ஆராதனை? ஆண்டவருக்கே. நாம் ஆர்க்கும் குடியெல்லாம் நமனை அஞ்சோம், அந்த பரிபூர்ண சர்வேஸ்வரனுக்கே அஞ்சுவோம். ஆண்டவருக்கு மட்டும் அஞ்சி நட, மற்றவர்களுக்கு கண்டு பயப்படாதே. சாத்தானுக்கோ அல்லது மூட நம்பிக்கைகளுக்கோ அல்லது சடங்கு சம்பிரதாயங்களுக்கோ இவைகள் அல்ல, ஆண்டவர் ஒருவருக்குத்தான். ஆகவே பழையன கழிதல் புதியன புகுதல் என்பது எவ்வளவு சிறந்த ஒரு ஆன்மீகமாகவும் அமைகிறது. Fasting prepares us for the liturgical feast.
and help us acquire mastery over our instincts and freedom of heart. சரீர ஆயத்தமாவதென்ன, ஆன்ம ஆயத்தமாவதென்ன ஆண்டவரை பெறுவதற்கு? சரீர ஆயத்தம் நன்மை வாங்குவதற்கு முன்னால் ஒரு மணி நேரத்திற்கு முன்னால் உபவாசம் இருப்பது, எதையும் சாப்பிடாமல் இருப்பது, எந்த பானங்களையும் குடிக்காமல் இருப்பது, தண்ணீர் எப்பொழுது வேணுமானாலும் குடிக்கலாம். இது சரீர ஆயத்தம். ஆன்ம ஆயத்தமாவது என்ன? ஆன்மா சாவான பாவ அந்தஸ்தில் இருத்தலாகாது. அப்படி இருந்தால் பாவ சங்கீர்த்தனம் செய்து நம்மை ஒப்புரவாக்கி கொண்டு நன்மை வாங்க வேண்டும். அடிப்படை மறைக்கல்வி. ஆகவே ஆண்டவருக்கு ஏற்புடையதாக நம்முடைய ஆன்ம ஆயத்தமும் இருக்க வேண்டும். அதிலும் இந்த ஒப்புரவு நோன்பு இருக்கிறது, சரீராயத்திலும் இந்த நோன்பு இருக்கிறது. இவைகள் எல்லாம் அடிப்படை பாடங்கள். உண்ணா நோன்பு வழிபாட்டு விருந்துக்கு நம்மை தயாரித்து மன சுதந்திரத்தின் விருப்பு வெறுப்புகளை கடிவாளம் இடுகிறது. Bible, Catechism of the Catholic Church, the Imitation of Christ, இவைகள் எல்லாம் அடிப்படை தத்துவங்களை நமக்கு கொடுக்கின்ற புத்தகங்கள். இவ்வளவு இருக்குது. 4 ஜெபத்தை படிச்சுட்டா கேட்டகிசம் தெரிஞ்சிடுமா? எவ்வளவு மதியினர்களாக இருக்கிறோம், எவ்வளவு கற்றுக்கொள்ள வேண்டும், தெரிந்திருக்க வேண்டும். அதைத்தான் ரத்தன சுருக்கமாக சின்ன குறிப்பிடத்திலே ஆன்மாயத்தம் என்ன, சரீரமாயத்தம் என்ன, இது உள்ளத்தின் ஆழத்தில் இருக்க வேண்டும். ஆண்டவரை பெறுவதற்கு நான் நோன்பு இருத்தல் வேண்டும். அத ஃபாஸ்டிங் சொல்லக்கூடிய ஒரு வேளை மட்டும் உண்பது என்பது தவ காலத்தில் சுத்தபோசனம் எல்லா தவக்கால வெள்ளிகளில் திருச்சபை வழிகாட்டுகிறது. இவைகளோடு இந்த ஆன்ம தயாரிப்பு என்பதும் முக்கியம். Practice without thought is blind. Thought without practice is empty. பயிற்சி இல்லா எண்ணம் குருடானது, எண்ணமில்லா பயிற்சி வெறுமையானது. ஒரு காரியத்தை செய்கிறோம் என்றால் எதற்கு செய்கிறோம், ஏன் செய்கிறோம் என்று தெரிந்து செய்ய வேண்டும். ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல வேலை செய்யற ஒருத்தருக்கு ஓய்வு பெறுகிறார், பாராட்டு விழா. அவருக்கு வேலை என்ன தெரியுமா? 2 பெட்டி சேருகின்ற இடத்துல ஒரு பெரிய சுத்தில வச்சு ஒரு ஆணியை தட்டணும். அதான் அவருக்கு வேலை. ஒவ்வொரு பெட்டியா போய் தட்டிட்டு என் வேலை முடிஞ்சிருச்சுன்னு சொன்ன பிறகுதான் ரயில் கிளம்பும். காடு பச்சை கொடி கொடுப்பார். ஆகவே அவரை கேட்டாங்க, நீங்க தினமும் போய் அந்த சுத்தில தட்டுறீங்களே, அது என்ன வேலை உங்களுக்கு தெரியுமா? அதெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு என்ன சொன்னாங்க, ஒவ்வொரு கேரேஜ் ரெண்டும் சேர்ற இடத்துல அந்த ஆணியை தட்டணும் அப்படின்னாங்க. நான் தட்டிட்டு இருக்கேன். 45 வருஷமா ஆணியை தட்டுறாரே தவிர எதுக்காக தட்டுறாருன்னு அவருக்கு விவரம் தெரியாது. ட்ரெயின் வரக்கூடிய அந்த ஓட்டத்திலே ஷேக்கிங்லே அது பேர் காட்டர் பின் என்று பெயர்.
அதுதான் ரெண்டு பெட்டியும் இணைக்கக்கூடிய காட்டர் பின். இந்த ஒருவேளை இந்த அதிர்ச்சியில அது இருக்கிறதா இல்லையா, அல்லது லூசா இருந்தா ஒரு தட்டு தட்டுனா போய் அது உட்கார்ந்துக்கும். இப்படி எதற்காக செய்கிறோம் என்று தெரியாமல் செய்து கொண்டிருக்கிறோமோ நம்முடைய நோன்பையோ ஜெபத்தையோ வழிபாடுகளையோ. ஆகவே பயிற்சி இல்லா எண்ணம் குருடானது, எண்ணமில்லா பயிற்சி வெறுமையானது. மனிதனுக்கு பிரச்சனைகள் இன்றேல் இறைவனுக்கு அர்ச்சனை இல்லை. பிரச்சனை சமயத்தில் தான் வந்து ஆண்டவரை வேண்டோ வேண்டுன்னு வேண்டுறோம். பிரச்சனை இல்லையா கண்டுகொள்ள மாட்டோம். அப்படிதான் கோயில் காரியங்களும். சாவா வாழ்வா பிறப்பா கல்யாணமா அப்பதான் கோயில் பக்கம், இல்லையா நான் பாட்டு என் வழியில போயிட்டே இருப்பேன். இல்லை, ஆண்டவரை எப்பொழுதும் என் உள்ளத்தில் ஏற்றவராக இருக்க வேண்டும். சென்ட் அகஸ்டினுடைய வார்த்தைகள், ஆண்டவரை காணும் அவருக்காக ஏங்கும் தாகம் நம்மில் இருக்குமேயானால் நம் அழுகையும் நோன்பும் ஏற்புடையதே. Fair is our crying, our fasting, if we have a burning desire to see him. ஜெபம். முழந்தாள் இருப்போம். ஆண்டவராய் இயேசுவே, தூய ஆவியால் எம்மை நிரப்பும், அதனால் உம் ஒப்பற்ற அன்பிலும் உண்மையிலும் வளர்வேனாக. ஜெபத்தினாலும் தவ முயற்சியினாலும் உம்மை ஆர்வமாய் தேடிட உதவியருளும். அதனால் பாவத்தை விட்டு விலகி உமது சித்தத்தின்படி வாழவும் உம்மை அறிவதிலும் அன்பு செய்வதிலும் உமக்கு பணிபுரிவதிலும் மகிழ்வடைய வரமருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென். The day. ஆண்டவரே, அனைத்து உலகின் இறைவா, உம்மை போற்றுகிறோம். எனது அருட்பெருக்கிலிருந்து நாங்கள் இந்த அப்பத்தை பெற்றுக்கொண்டோம். மனித உழைப்பும் நிலத்தின் விளைவுமான இந்த அப்பத்தை உமக்கு காணிக்கையாக
என்னையே முழுவதும் உம்மிடம் தருகின்றேன். என் மனம் அறிந்து நீ உம் கையில் ஏற்றிடுவாய். என்னையே முழுவதும் உம்மிடம் தருகின்றேன். என் மனம் அறிந்து நீ உம் கையில் ஏற்றிடுவாய். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, எங்கள் மேல் மரியாயின் மாசற்ற இருதயமே,
இரட்சணியமாயிரம், இரட்சணியமாயிரம்,
புனித சூசையப்பரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்,
எங்கள் பங்கின் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்,
சகல புனிதர்களே, தூதர்களே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும்
நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை நாதரே, நன்றி புகழ் உமக்கே.
தந்தை மகன் தூய ஆவியானவரின் பெயராலே ஆமென்.
ஆமென்.
இயேசுக்கே புகழ்.
இயேசுக்கே புகழ்.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.